அண்ணன் டைமண்ட் பாபு அவர்களுக்கு என்னுடைய கனிவான வணக்கம் பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலேருந்து உடம்பு ரொம்ப முடியாமல் போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட நாற்பது நாள் அட்மிட் ஆகிட்டு வந்தனர் ரெண்டு முறை ஒரு பதினஞ்சு நாள் ஒரு இருபது நாள் அப்படி அதன் பிறகு இப்போ ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆகுது ஒரு வாரம் ஆகுது அட்மிட் ஆகி ஃபுல்லாக பாடி இன்ஃபெக்ஷன் ஆகிருச்சி டோட்டலாக ஆக்சுவலி கிட்னியாக வந்து இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது அப்புறம் மிக பெரிய போராட்டத்தில் போராட்டத்தில் இருந்து விடுபட்டு வந்திருக்கேன் இதுக்கு மூலக்க காரணமே நம்ம ஐயா டாக்டர் சுப்பாராவ் அவர்கள் தான் என்னை காப்பாற்றினது அவர் கடவுளாக நினைக்கிறேன் இந்த தருணத்தில் இது வரைக்கும் ஐசியூவில் இருந்தேன் எமர்ஜென்சியில தான் அட்மிட்டாங்க அப்புறம் நார்மல் வார்டுக்கு வந்திருக்கேன் ஒரு குணமாகறதுக்கு இன்னொரு ரெண்டரை மாசம் ஆகும்னு சொல்லிட்டாங்க ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஆசனவாய் பக்கத்தில் பக்கத்துல அது வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு ஆழமாக பண்ணியிருக்காங்க ஸோ தற்போதைக்கு வேலைக்கு எதுவும் போக முடியாது ரெண்டரை மூணு மாசம் இல்லை அஞ்சு மாசம் ஆகலாம் ஸோ இந்த மன உளைச்சலும் ஒரு பெரிய இதுவும் நல்லா மீண்டும் வந்துட்டேன்னு நினச்சிருந்தேன் சிரஞ்சீவி சார் நல்லா உதவி பண்ணி சரத்குமார் அவர்கள் ரொம்ப நெருங்கி எனக்கு ரொம்ப மாபெரும் உதவியில் செஞ்சார் அதேமாரி தனுஷ் அவர்கள் கேஎஸ் ரவிக்குமார் வினேகல் ரவி ஜெயம் ரவி மற்றும் நிறைய பேர் சிம்பு இன்க்ளூடிங் கமல் சார் எல்லாரும் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து பண்ணாங்க என்னைய நண்பர்களும் பல நடிகர்களும் எனக்கு ரொம்ப உதவி செஞ்சு எனக்கு இந்த உயிர் பிச்சை கொடுத்ததுக்கு இந்த நேரத்தில் என்ன ஒன்று ஒரு மன கஷ்டம் ஒன்று உயிர் கொடுக்க முன் வந்தவர்கள் உயிருடன் இருக்க தற்போது இல்லை எனக்கு கொடுக்கும் அதாவது ஆண்டவங்கிட்ட வாழறதுக்கு உண்டான பயணிக்க உயிர் வாழ பயணிக்கிறதுக்கு பொருளாதாரத்துல பல சிக்கல்கள் ஆயிடுச்சு என்னையே என்னால காப்பாத்திக்க முடியல நான் யாரையும் குறை சொல்லவும் விரும்பல அதனால இந்த தகவல் எனக்கு நாளை ஏதேனும் எனக்கு நட நடைபெறுவதாக இருந்தால் பொதுல என்ன என்ன உயிரோடு என்ன இருக்கு காரணம் அவரோட மிகப்பெரிய ஒரு மாபெரும் சக்தி தான் இந்த நேரத்தில் மக்களுக்கு எனக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நடிகர்கள் மற்றும் ஏனைய நண்பர்களுக்கும் மிக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த கடந்த ஐந்து வருடமாக வேலை ஏழைக்கு எதுவுமே போகலை வேலைக்கு போகலை அதில் முழுவதுமாகவே தொண்ணூறு சதவீதம் ஆஸ்பத்திரிலேயும் அட்மிட் ஆகி இப்படியோ இந்த வாழ்க்கை மாறுபட்டு போச்சு எகனாமிக் ப்ராப்ளம் வந்து ரொம்ப அடிபட்டு இன்றைக்கி ரொம்ப தரைமட்டத்துக்கு வந்திருக்கேன் அதனால் இப்போது என்னைய வந்து குறையாக வந்து என்னை வெளிப்படுத்தாமல் இப்படி ஆகிட்டார் அப்படி ஆகிட்டாருன்னு ஒரு அது கேவலத்தில் கொண்டு வந்து கொடுக்காம எனக்கு வந்து நல்ல மனிதர்கள் இருந்தால் என்னுடைய நண்பர்கள் முக்கியமாக நடிகர்களுக்கு என்னுடன் பயணித்த நடிகர்களுக்கு முக்கியமாக இந்த தகவலை தயவு செஞ்சு சொல்லிவிடுங்க எனக்கு சொல்லும் பிரார்த்தனை பண்ண சொல்லுங்கள் இடம் ஒவ்வொருத்துக்கும் எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு கூட எனக்கு சக்தி இல்லை அந்த அளவுக்கு இருக்கேன் சரி சார் உதவி இத்தனை நாள் அப்பளோ ஹாஸ்பிட்டலில் எனக்கு இடம் கொடுத்து எனக்கு வேண்டிய அத்தனை மருந்து மாத்திரைகளை கொடுத்து மருத்துவ உதவி செஞ்ச அவருக்கு கூட கோடி புண்ணியத்தையும் எனக்காக ஏனைய எனக்கு எப்படி சொல்லுன்னு தெரியல யாருக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகர்களுக்கும் இந்த மாதிரி அக்கறையாமத்த நடிகர்கள் செஞ்சு கொடுத்தத நான் பார்த்ததில்லை என்ன ஒரே ஒரு கஷ்டம் உயிர் கொடுக்க முன் வந்தவர்கள் நான் உயிருடன் பயணிக்க வழிவகுக்கவில்லை ஆனால் இதை நான் சொல்வதற்கும் என்ன எனக்கு தகுதியும் இல்லை ஏனென்றால் யாருக்கும் நான் கொடுத்து வச்ச பணத்தை கேட்கல அன்பை கூட அன்பை தான் கொடுத்துருக்கேன் அந்த அளவு கூட அன்பு ரெட்டு இரட்டிப்பாக எனக்கு கிடைச்சிது வேண்டுதல் மூலிமாவும் எனக்கு உயிர் கொடுத்தாங்க அது ஏனோ தெரியல உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு இந்த முறை நல்லபடியாக நான் குணமாயி வரணும்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கணும் மக்கள்கிட்ட இதை தெரிவிச்சிருங்க மற்ற முக்கியமான என்னோட பயணித்த என்னுடைய வேலை பணி புரிந்த அத்தனை நடிகர்களுக்கும் தெரிவிச்சிருங்கண்ணே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்